ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நமக்கு யாரிடத்திலிருந்து பலன் வரும்னா கர்த்தரிடத்திலிருந்தே பலன் வரும்னு ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் பல ரீதியில பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, தவறில்லை. எதிர்பார்க்கிறது தவறில்லை, எதிர்பார்க்கணும். ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் நம்முடைய பிரயாசத்திலேயோ இல்லை நம்ம எடுக்கிற முயற்சியிலையோ மற்ற எந்த காரியத்திலையும் நம்ம பலனை எதிர்பார்க்கிறதை விட கர்த்தரிடத்துலேருந்தே எனக்கு பலன் வரும்னு சொல்லி அவரையே நம்ம என்ன செய்யணும், நோக்கி பார்க்கணும்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், ஆபிராமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஆபிரகாமுக்கு மூன்று காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படாதே என்று சொல்லுகிறார், நான் உனக்கு கேடகம் என்று சொல்லுகிறார், நான் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏன் ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஒன்றாவது வசனத்தில் இந்த மூன்று காரியத்தை கர்த்தர் சொல்லணும் என்று சொன்னால், அங்கே ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரத்தில் சோதோமின் ராஜா வருகிறான். என்ன சொல்லுகிறான் என்று சொன்னால், ஜனங்களை எனக்கு தாரும், நீ பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஆபிரகாம்கிட்ட இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறான். அதுக்குத்தான் ஆபிரகாம் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ என்னை ஐஸ்வர்யவனாக்கினான் என்று நீ சொல்லாதபடிக்கு உன் மூலமாக எனக்கு இது வந்தது, உன் மூலமாக இதுக்கு கிடைச்சது, இவனுடைய உயர்வுக்கு காரணமே நான் தான் என்று சொல்லி நீ சொல்லிடக்கூடாது. இது கர்த்தர் தருகிறது, கர்த்தர் தான் எனக்கு உயர்வை தருகிறார் என்று சொல்லி தான் அவனுடைய பொருட்களை எல்லாம் எனக்கு ஒன்றாகிலும் வேண்டாம் என்று சொல்லி என்ன செய்கிறான் ஆபிரகாம், உதறி விடுகிறான். இப்படி உதறி விட்டிருக்கும் பொழுது அவன் சோதோமின் ராஜா வல்லவா, அவன் நிமித்தம் ஆபிரகாமுக்கு எந்த ஒரு தீமையும் நிறைவேற்ற விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமே மேல கரிசனையா இருந்துதான் நீ பயப்படாதே, அந்த சோதோமின் ராஜாவை குறித்து பயப்படாத, மனிதனை குறித்து பயப்படாத, சூழ்நிலை குறித்து பயப்படாத, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன்னா நான் உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன். ஏதோ ஒரு ரீதியில் பயந்து போய் இருக்கிறீர்களா? நல்ல வேலை பார்க்குறீங்க, நல்ல எவ்வளவோ காரியங்களை முதலீடு செய்கிறீங்க, ஆனால் எதிர்பார்த்த அளவில் பலன் இல்லையா?
எதிர்பார்த்த அளவில் ஆசீர்வாதம் இல்லையா? எதிர்பார்த்த ரீதியில் உங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதா? பயப்படாதீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் உங்களுக்கு அங்கே மூன்று காரியத்தில் மூன்றாவது காரியமா நான் உனக்கு பலனா என்ன செய்வேன், பலன் தருவேன்னு சொல்லுகிறாரே. இந்த நாட்கள் இவ்வளவு நாட்கள் பிரயாசப்பட்டு ஒன்றுமே பலன் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய பிரயாசங்களுக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். உங்களுடைய முயற்சிக்கு பலன் உண்டு என்று சொல்லுகிறார். அநேகர் என்ன செய்வார்கள் என்றால், படித்து நல்ல வேலைக்காக காத்திருந்து எனக்கு எத்தனையோ எக்ஸாம் எழுதுகிறேன், எனக்கு இதுலையாவது வேலை கிடைச்சிருமா, இதுலையாவது எனக்கு ஒரு வாசல் திறக்கப்படுமா காத்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ முயற்சியை கைவிட்டுறாத, நான் உனக்கு பலன் தரப்போகிறேன், நான் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறேன். நீ எழுதி கொண்டிருக்கிறதானே, முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறதானே, வாஞ்சித்து கொண்டிருக்கிறதானே காரியத்தில் ஒரு அற்புதம் உனக்கு நடக்க போகுது என்று சொல்லி தான் கர்த்தர் தீர்க்கமாய் சொல்லுகிறார். எனவே ஆதியாகமம் பதினைந்து ஒன்றை பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தரே அவரிடத்திலிருந்தே உங்களுக்கு பலன் என்ன செய்யும், வரும் என்பதை நீங்கள் என்ன செய்யணும், ஆணித்தரமாய் பிடித்து கொள்ளுங்கள். மனிதர்களை நம்பாதீங்க, உலகத்தை நம்பாதீங்க. நாசில சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மேலே நம்பிக்கையா இருங்க, அவரிடத்திலிருந்தே உங்களுக்கு பலன் வரும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் உம்மிடத்திலிருந்து வருகிற பலனை அனுபவிக்க கர்த்தர் கிருபை தருவீராக. அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.